ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைக்கி என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதாவது ரோகிணி வந்துட்டு செக்கப் போயிட்டு வராங்க. உடனே ரோகி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கங்கிற மாதிரி வீடு ஃபுல்லாக தெரியுது. இல்லைன்னு தெரிய விட்டு அப்செட் ஆகிட்டு ரூம்குள்ளே போகிறாங்கங்க. உள்ளே போனதுக்கப்புறமா மனோஜ் கூட சண்டை போடுறாங்க. இந்த மாதிரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் செக்கப் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு நான் எதுக்கு வரணும், எனக்கெல்லாம் உடம்பு நல்லா தான் இருக்குது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோகிணின்ட்டு நீ இதுக்கு முன்னாடி லிவிங்கில் இருந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்கு எது குழந்தை உருவாச்சாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் வந்துட்டு உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இது குழந்தை உருவாயிருக்கா அப்படின்னு கேட்கவட்டி அவங்க அழுது ட்ராமா போடுறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வருதுங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு ஹாலில் போய் உட்கார்றாரு. மனோஜோட அம்மா வராங்க. வந்த உடனே என்னடா ஆச்சுங்க ஒட்டி ரோகிணி இந்த மாதிரி என்ன கேட்குறாமா அப்படின்னு சொல்ல ஒட்டி மனோஜோட அம்மா ரோகிணியை உள்ள ரோகிணியை போய் பார்த்துட்டு என்ன ரோகிணி நீ எதுக்கு இப்படிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லி அவங்களும் ரோகிணி கிட்ட உனக்கு என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்துட்டு என்னடா ரெண்டு பேரும் இப்படி கேட்குறாங்களேன்னு ஷாக் ஆகிட்டு இல்லத்த நான் அப்படி இப்படி கேட்டேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. உடனே இருந்துட்டு மனோஜோட அம்மா இருந்துட்டு உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்குமோ அப்போ பிறக்கட்டும், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதுன்னு ரோகிணி திட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ரோகிணி வந்துட்டு மனோஜோட ஷர்ட்டை வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே மனோஜோட அம்மா வந்துட்டு நீ எதுக்கு வாஷ் பண்ணுற, அது மீனா கிட்ட கொடுக்க வேண்டியதானேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இருந்துட்டு மனோஜ் சொல்கிறாங்க, இல்லை எங்களோட வேலை நாங்கள் தான் பார்க்குறோம், என்னை சுற்றி உள்ளவங்களால எனக்கு ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்கங்க. அதுக்கப்புறம் என்னடா அப்படின்னா அதோட முத்தோட அப்பா வந்துட்டு மீனா கிட்ட முத்து எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா சொல்கிறாங்க காலையிலேயே சீக்கிரமாக ஏதோ வாடகை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு மாமான்னு. உடனே ரோகிணி ரோகிணி இருந்துட்டு ஆமாம் ஆமாம் வாடகைக்கு அஞ்சு பத்துன்னு சம்பாரிச்சாதானே பொழப்பு நடத்த முடியும், அப்போ தானே வாழ்க்கையில் முன்னேறும் அப்படின்னு நக்கலாக சொல்கிறாங்க. மனோஜும் அவங்களுக்கு ஜாலரா தட்டுறாரு. உடனே மனோஜோட அம்மா இருந்துட்டு ஆமாம் ஆமாம் இவங்கெல்லாம் இப்போ வாழ்க்கையில் முன்னேறணும்னா இப்படி போனால் தானே முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. அதுக்கு இருந்து மனோஜோட அப்பா இருந்துட்டு ஏன் இப்படி பேசுகிற, கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சாலும் அவன் வாழ்க்கையில் உழைச்சி முன்னேறியான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இருந்துட்டு முத்து வேகமாக வீட்டுக்குள்ளே அவர் ஃப்ரெண்டோட கட்டிலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு உள்ள வராருங்க. எல்லாரும் இருந்துட்டு என்னது இது என்னது இதுன்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, வீடு கட்டினா நமக்கு கட்டில் வேணும்ல, ஆனால் சின்ன சின்ன பொருளாக வாங்குறோம்னு சொல்லிட்டு கட்டில கொண்டு வராருங்க. உடனே ரோகியும் ரோகிணியும் மனோஜும் இவங்களை பார்த்து நக்கலாக கலாய்க்கிறாங்கங்க. கலாய்ச்சதுக்கு மனோஜ் அதாவது மனோஜ் இருந்துட்டு சொல்கிறோம், ஆமாம் இன்னும் வீடே கட்டலையாமா, அதுக்குள்ளே உங்களுக்கு கட்டில் தான் குறைச்சலா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சாதான் வாழ்க்கையில் தேவையானதை சேமிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி இந்த கட்டிலை கொண்டு வந்து எங்கே வைப்பீங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, நான் இந்த கட்டிலை கொண்டு வந்து ஹாலில் ஒரு ஓரமாக வச்சுக்குவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே நடக்கிறக்கே இடம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முட்டுல வந்து முத்து வந்துட்டு அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறாருங்க. கட்டிலையும் முத்தும் முத்தோட ஃப்ரெண்டும் கட்டில ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்கங்க. உடனே வந்துட்டு பழக்குரல்னு சொல்லுவார்ல முத்து, பழக்குரல் வராங்கங்க. அவங்க வந்து இருந்துட்டு வா இந்த கட்டில் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து கட்டில பார்த்துட்டு இருக்காங்க. மேலே கீழே ஏறி இறங்கி குதிச்சுட்டே இருக்காங்கங்க பழக்குரல். ஏன் இப்படி குதிக்கிற என்னன்னு அவன் ஹஸ்பண்ட் கேட்கும்போது இது வந்துட்டு நல்ல காஸ்ட்லியான கட்டில், பழைய காலத்து கட்டில், இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி கட்டிலுக்கு நல்ல ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கங்க. உடனே முத்து வந்துட்டு பரவாயில்ல பழக்குரல், நீ இன்னைக்கு தான் உண்மையே பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. சொன்னதுக்கப்புறம் இருந்துட்டு மனோஜ் இருந்துட்டு இல்லை இது செகண்ட் குவாலிட்டி, கடைக்கு போனால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயே நெகட்டிவாக தாங்க பேசுகிறாரு.
அடுத்து வந்துட்டு பழக்கோரலோட ஹஸ்பண்ட் தன்னோட ஹோட்டலில் ஒரு கப்புளுக்கான ஒரு கேம்ஸ் நடக்குது, வந்து கலந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜும் ரோகிணி இருந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கலந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவும் முத்து இருந்துட்டு இல்லை நாங்கள் கலந்துக்கல அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் இவங்களே எங்கே ஜெயிக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு மனோஜும் ரோகிணியும் பேசுகிறாங்க. அப்புறம் அதில் வந்துட்டு ஜெயிக்கிறவங்களுக்கு அமௌண்ட் கோட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு பரவாயில்ல அப்போ நமக்கு இது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு முத்து மீனா நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு ப்ரோமோ.